பாவையின் ரகசியம் அத்தியாயம் ஐந்து. நாட்கள் கடக்க வீட்டுக்கு தேவையான சமையல் பொருட்களை வாங்க வேண்டும் என்பதால் நிதினிடம் முதல் நாள் இரவே பயத்தோடு கேட்டாள் கவிநயா. என்னங்க, நாளைக்கு சூப்பர் மார்க்கெட் போகணும், அப்படியே புதுசாக பெட்ஷீட் பில்லோ எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு என்க. அதை ஏண்டி என்கிட்ட சொல்ற? அதுக்காக வச்சிருந்த பணத்தை தான் நீங்க சொன்ன மாதிரியே பாப்பாக்கு ஃபீஸ் கட்டிட்டேன். இப்போ என்ன சொல்ல வர? பணம் வேணும் கொடுக்க சொல்ற, அப்படிதானே? இல்லைங்க, அது பேசாதடி, இந்தா இதில் பத்தாயிரம் ரூபாய் இருக்கு வாங்கிக்கோ, மீதி பணத்துக்கு ஏதாவது பண்ணிக்கோ. எங்க அத்தை கிட்ட வாங்கின எல்லாம் கணக்கு காட்டி சொல்லணும், இந்த பணம் பத்தாதுங்க. ஒரு பையனை பெற்று கொடுக்க வக்கில்ல, பேச வந்துட்டேன். முதல்ல என் முன்னாடி நிக்காத, போய் தொலடி. கத்தவே என்ன செய்வதென தெரியாது மகளின் அருகில் சென்று அமைதியாக படுத்துக்கொண்டாள். மறுநாள் விடிந்துவிட வழக்கம் போல் தன் வேலையை பார்க்க அனைவரையும் அனுப்பி வைத்தாள். ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்பதை பார்த்ததுமே கண்டுபிடித்த அஞ்சனா மற்றவர்கள் கிளம்பிய பின் அவளின் அருகில் வந்தாள். அக்கா. என்ன அஞ்சனா, ஏதாவது வேணுமா? இல்லக்கா, உங்களுக்கு ஏதாவது தேவையா? உங்க முகமே சரியில்லையே. அத்தையிடம் மாட்டி அவர் காரணம் கேட்டு கணவன் பெயரை சொல்லி அவனிடம் அடிவாங்க முடியாது என்பதால் தானாக வரும் உதவியை விட மனமில்லை. எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், ஆனா இதை நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. எவ்வளோக்கா? பத்தாயிரம். எதுக்குக்கா, எதுவும் பிரச்சனையா? இல்லை அஞ்சனா, வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் ரூமுக்கு என்று என்னென்ன தேவை என்று அனைத்தையும் கூறி அதற்கு தான் பணம் வேணும் என்றாள். சரிக்கா, என்கிட்ட இருக்கு, வாங்கிக்கோங்க. நான் சீக்கிரம் கொடுத்துட்றேன், ஆனால் நீ வீட்டில் யார்கிட்டையும் இதை சொல்லக்கூடாது. சரி இந்தாங்கக்கா என்னோட கார்டு. பாப்பாக்கு ஃபீஸ் கட்ட என்கிட்டயே நீங்கள் நேராக கேட்டிருக்கலாமே. நிதின் மாமா ஏன் இப்படி இருக்காரு என்க. என்னால் இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது, உனக்கு நேரமாச்சுல்ல, நீ போ என்றதும் தனக்கும் வேலைக்கு நேரமாகிவிட்டதால் கார்டை கொடுத்து விட்டு சென்றாள். வேலைகள் அனைத்தையும் முடித்து விட்டு வேலைக்காரியோடு தங்களின் வீட்டுக்காரிலே சென்று தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி கொண்டு வீடு வந்து சேர்ந்தாள். அதன் பின்னே சற்று நிம்மதி உணர்வு. பின் கணக்குகளை பார்த்து வைத்து மாலை நேரம் காத்திருக்க மாமியாரும் வந்துவிட்டார். ஒவ்வொரு மாதமும் எப்படி கவிநயாவே வேலைக்காரியோடு சென்று அனைத்து பொருட்களும் வாங்கி வர வேண்டும். முதல் நாளே மற்றவர்கள் ஏதாவது தேவை என்றால் அதையும் கேட்டு குறித்து வைத்து சேர்த்து வாங்கி வர வேண்டும். முதலில் திகைத்தவளுக்கு ஆறு வருடங்கள் ஆனதால் பழகி போனது. சிறிது நேரம் ஓய்வெடுத்து மாமியார் வர, என்ன மருமகளே எல்லாம் வாங்கியாச்சா கேட்க, வாங்கிட்டேன் அத்தை, இந்தாங்க எல்லாமே பில்லோட இருக்கு என கூறி அதனை கொடுக்கவே வாங்கி கணக்கு பார்த்த மனோகரி மீதி பணத்தையும் காட்ட கூறினார்.
அவளும் அதை காட்ட, ஒன்னாம் தேதி வந்ததும் எல்லாரும் காசு கொடுப்பாங்க, அப்போ வந்து மறக்காம அடுத்த மாசத்துக்கு தேவையான பணத்தை வாங்கிக்கோ என்கவே சரி என்றாள். இதை அனைத்தையும் ஹாலில் அமர்ந்து பார்த்தவாறு இருந்த தீப்திக்கு சந்தேகம். எப்படி இது சாத்தியமாகும்? அம்மா பண விஷயத்துல சரியா இருக்க அண்ணி எப்படி பணமே இல்லாம இவ்வளோ வாங்குனாங்க? ஒருவேளை யாருக்கும் தெரியாம வச்சிருக்காங்களோ? யோசனையோடு இருந்தவளோ நேராகவே கேட்டுவிட நினைத்தாள். அண்ணி ஒரு நிமிஷம் இருங்க. என்ன தீப்தி, அண்ணன் பணம் எதுவும் கொடுத்தாரா? கேட்டதும் கவினியாவிற்கு தூக்கி வாரி போட்டது. எதுக்கு அப்படி கேக்குற? எழுந்து செல்ல நினைத்த அன்னை கேட்க அன்றுதான் கண்டதை அப்படியே கூறினாள். சொல்லுடி, என் மகன் பணத்தை திருப்பி கொடுத்தானா? மாமியாரோ மிரட்டலோடு கேட்க, ஆமாத்த நேத்து கொடுத்துட்டாங்க. அப்போ அவன் சொன்னாலும் அதே மாதிரியே பண்ணியிருக்கேன். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ இதை பத்தி சொல்லல. சொன்னா நான் என்ன வேண்டாம் நான் சொல்ல போறேன்? இல்லத்தா, அது அது வந்து காரணம் சொல்லாத. அப்போ இதே மாதிரி தானே நாளைக்கு உங்க வீட்டுல ஏதாவது அவசரம் பணம் கொடுன்னு சொன்னா கொடுப்ப எங்க? இப்படியெல்லாமா யோசிக்க முடிகிறது இவரால்? கசந்து வெறுத்தாள். அப்போதுதான் வேலை முடிந்து வந்த அஞ்சனா இங்கே நடந்த அனைத்தையும் கண்டு கொண்டுதான் இருந்தாள். அப்படிலாம் பண்ண மாட்டேன் அத்தை. உன்னை இனி நான் நம்ப தயாரா இல்லை. என் வீட்டு காசை நீ தார வார்த்து கொடுத்தாலும் கொடுப்ப. இப்ப வேற உன் அப்பன் கடன்ல தானே இருக்கான், முதல்ல அந்த காசை கொடுறி. என்னைக்கு நீ கடைக்கு போறையோ அப்ப வந்து வாங்கிக்கோ என கூறி மீதம் இருந்த பணத்தை வாங்கி கொண்டு சென்றுவிட விழிகள் கலங்க நின்றிருந்தாள் கவிநயா. சாரி அண்ணி என்றதோடு தீப்தி சென்றுவிட கவிநயாவின் அருகில் வந்தாள் அஞ்சனா. ஆறுதல் வார்த்தை கூற நினைக்க அதற்குள் அழுகையோடு அங்கிருந்து சென்று விட்டாள். தான் நினைத்து வந்த வேலையை கூட பிறகு பார்த்து கொள்ளலாம், முதலில் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டுமென நினைத்தாள். அந்த வார இறுதியில் மொட்டை மாடியில் துணிகளை காய வைத்துவிட்டு அமர்ந்திருந்த கவிநயாவை நோக்கி வந்தாள் அஞ்சனா. சின்மயி விளையாடி கொண்டிருக்க சித்தியை கண்டதுமே வேகமாய் ஓடி வந்து சித்தி என்க தூக்கி கொண்டு சுற்றி சுற்றினாள். அதன் பின்னேதான் யோசனையை கலைந்து கவிநயா காண குழந்தையை இறக்கிவிட்டு மறுபடியும் அவளை விளையாட அனுப்பியவளோ அருகில் வந்து அமர்ந்தாள். அக்கா, ஏன் எல்லாரும் உங்ககிட்ட கடினமா நடந்துக்கிறாங்க? விடு அஞ்சனா, எல்லாம் நான் வாங்கி வந்த சாபம். அக்கா சொல்லுங்க. தெரிந்தே ஆக வேண்டுமென நினைத்து கேட்க தன் மனக்குமரலை யாரிடமாவது கொட்டினால்தான் சற்று நிம்மதி கிடைக்கும் என மனதிற்குள் தோன்ற கூற ஆரம்பித்தாள்.
கவிநயா நிதின் இருவருக்கும் ஏழு வருடங்களுக்கு முன் திருமணம் நடந்தது. அப்போது காவல் பணிக்கு முயற்சி செய்து கொண்டிருந்தான் நிதின். கவிநயாவின் குடும்பமும் செல்வ செழிப்பாக இருக்க உடன் பிறந்தோர் அவளுக்கு நால்வர். இவளோ இரண்டாவது பெண். இன்னும் தம்பியும் தங்கையும் படித்து கொண்டிருக்க பெண் கேட்டு வந்தனர். காவல் அதிகாரியாகி விடுவான் என்ற ஆசையில் பெற்றவர்களும் அப்போது அவர்கள் கேட்ட நகை, பணம், சீர்வரிசை எல்லாம் கொடுத்து சிறப்பாக திருமணத்தை முடித்து வைத்தனர். உள்ளங்கையில் வைத்து தாங்காத குறையாக நிதின் தாங்க இரு மாதங்களிலே தாய்மையடைந்தாள் கவிநயா. வீட்டிலும் எந்த வேலையும் செய்யாது வேலைக்கு செல்கிறேன் என்பதற்கு மறுத்து பாதுகாத்து வந்தான். அப்போது அந்த வீட்டில் இரண்டு வேலைக்காரர்கள் வேலை பார்த்து வர நிதினுக்கு கிடைத்த முதல் ஏமாற்றம் பெண் பிள்ளை. அவன் மட்டுமல்ல, அவனின் அன்னையும் சேர்த்துதான் ஆண் வாரிசை எதிர்பார்க்க கிடைத்தது என்னவோ பெண் பிள்ளை. அந்த நேரம் சரியாக கிடைக்க இருந்த வேலையும் பறிபோகிவிட இவள் பிறந்த நேரமோ என்னவோ சரியில்லை என்று மகளை வெறுத்து கடமையாக மட்டுமே கண்டான். அடுத்த குழந்தையாவது ஆண் குழந்தை வேணுமென நினைத்து கொண்டு மூன்று வருடங்கள் கடந்தும் குழந்தையே இல்லாது போனது. நிதினுக்கும் காவல் அதிகாரி வேலை கிடைத்துவிட அந்த சந்தோஷத்தில் பழைய நிலைக்கு திரும்பி மனைவியோடு நன்றாகத்தான் சில நாட்கள் இருந்தான். வேலை கிடைத்தல் எரிச்சல், சம்பளம் பற்றாமல் போய் கிம்பளம் வாங்க, அதனால் கிடைத்த பகட்டு என்று போதைக்கு ஆடிப்போனான். அப்போது குடிக்க ஆரம்பிக்க கவிநயா தடுக்க இருவருக்கும் சண்டைதான் வந்தது. ஆம்பளை பிள்ளை பெத்து தர வக்கு இல்ல என்ற வார்த்தை கூறி ஒவ்வொரு நாட்களும் மனதை புண்படுத்த ஒரு நாள் மருத்துவரிடம் சென்றனர். அவரோ கவிநயாவை பரிசோதித்து பார்த்து கர்ப்பப்பை வீக்காக இருக்க அடுத்த குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை என்றிடவே அந்த நொடியிலிருந்து முற்றிலும் மாறியது கவிநயாவின் வாழ்க்கை. வீட்டில் வந்து இந்த செய்தியை கூற மாமனாரோ ஆறுதலாக கூறி விலகிவிட மாமியாரோ வறுத்தெடுக்க ஆரம்பித்தார். சில நாட்களில் வேலைக்காரியும் வேலைக்கு வராது போக இவளின் தலையிலே கட்டினர். சும்மா தானே வீட்டில் கிடக்க, இந்த வேலையாவது செய் என்று அனைத்து வேலைகளையும் பார்க்க வைத்தனர். எதற்கு நினைத்தாலும் முடியாதபடி ஒரு வருடத்திற்கு முன் வேறு பிறந்த வீட்டில் தந்தையோ உடன் வேலை பார்க்கும் ஒருவரால் பணத்தை பறிபோக விட்டார். மோசடி வழக்கில் தந்தை ஜெயிலுக்கு போக அவரை காக்க கணவரிடம் காலில் விழாத குறையாக வேண்டி கெஞ்சி தந்தையை வெளியே கொண்டு வந்தால் இருந்தும் அவர் கட்ட வேண்டிய பணத்தை விரைவில் கட்ட வேண்டும், இல்லை என்றால் எப்போது கூட காவல் அதிகாரிகள் அழைத்துச் செல்வார்கள் என்றே தெரியாது. உன் அப்பனை நான் நினைச்சா இப்பவே ஜெயிலுக்குள்ள தள்ள முடியும் என்று அதையும் சேர்த்தே கூறி மனைவியை வறுத்தெடுத்தான். வாழ்க்கையே வெறுத்து மகளுக்காக மட்டுமே உயிரை பிடித்து வைத்து இதனால் வரை வாழ்ந்து வருகிறாள் கவிநயா. நடந்த அனைத்தையும் அழுது கொண்டு அஞ்சனாவிடம் கூற கேட்டவளுக்கோ சினம் தாங்க முடியவில்லை. இப்படி எல்லாமா வேதனையை கொடுக்கிறார்கள், அம்மாவும் மகனும் என்ன மனிதர்களோ அச்சரித்தாள். ஏங்கா மாமாவுக்கு இந்த விஷயம் தெரியாதா என்ன?
தெரியுமே. அவர் எதுவும் சொல்லலையா? சொல்ல என்ன இருக்கு அஞ்சனா, அடிச்சா துன்புறுத்துனா கேட்பாரு. ஆனா இவங்க மனசால தானே காயத்தை கொடுக்குறாங்க. எங்களுக்குள்ள நடக்கிற விஷயத்த வெளியே சொன்னா அதுக்கு இவ அப்பன் சண்டை போடுவாரு. டிவோர்ஸ் பண்ணிட்டு அப்பன் வீட்டுக்கு நான் போக பார்த்தா அங்க அவரே ஒன்றும் இல்லாம கிடக்காரு. பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ண முடியும் சொல்லு? எங்க எல்லாமே உங்களால பண்ண முடியும். நீங்க படிச்சிருக்கீங்க, படிப்பு தான்க்கா ஆணி வேறே. நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, அதான் உங்களை அடிமையா வச்சுக்கிட்டாங்க. நீங்க ஒன்றும் மலடி இல்லை, உங்களால ஒரு குழந்தைய பெத்து கொடுக்க முடியும். என்ன சொல்ல வர அஞ்சனா? வெளி உலகத்தை பாருங்கக்கா, மனசுக்குள்ள இருக்கிற பயத்தை போக்குங்க. போக்கிட இல்லைன்னு நீங்க நினைச்சாதான் இங்கே இருக்கிறீங்க. துணைதான் இல்லையே தவிர போக்குன்னு நமக்கு எப்பவுமே கிடைக்கும். பேசுறதுக்கு வேணா நல்லா இருக்கும் அஞ்சனா, ஆனா நடைமுறைக்கு செட் ஆகாது. என் பொண்ணு உறவுகளை இழக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்காக எந்த கஷ்டம்னாலும் நான் தாங்கிப்பேன். நேரமாச்சு, வேலை இருக்கு, வரேன் என கூறி மகளையும் அழைத்து கொண்டு சென்றாள். மூச்சினை விட்ட அஞ்சனாவும் தோள்பட்டையை குலுக்கி கொண்டு சென்று விட்டாள். இரவு நேரம் போல் அறைக்கு வந்த மனைவிடம், அன்னைக்கு மீதி பணத்துக்கு என்ன பண்ண? அம்மா கேட்டதுக்கு நான் கொடுத்தேன்னு சொல்லியிருக்க என்க. இவங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிய வந்தது? மனதிற்குள் நினைத்து கொண்டு இப்போது என்ன கூறுவது என்ற யோசனையோடு நின்றாள். உன்னதானே கேட்கிறேன். அஞ்சனா தான் கொடுத்தா. அப்போ அவகிட்ட நீ எல்லாத்தையும் சொல்லியிருக்க? இல்லைங்க, பணம் தேவைப்படுது, சீக்கிரம் கொடுத்துட்றேன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. இந்தா இதுல பத்தாயிரம் இருக்கு, அவகிட்ட கொடுத்துரு என்றதும் சரி என வாங்கி கொண்டாள். நான்கு நாட்களுக்கு முன் கேட்டதுக்கு இல்லை என்று கூறியவனுக்கு இப்போது எப்படி வந்தது? மனதுக்குள் மட்டுமே நினைத்து கொண்டாள். மறுநாள் அந்த பணத்தை அஞ்சனாவிடம் கொடுக்க, என்னாச்சக்கா, எதுக்கு உடனே கொடுத்துட்டீங்க? நான் நேற்று பேசினதுல எதுவும் என்று கூற வர, அப்படிலாம் இல்லை அஞ்சனா, எனக்கு உன் மேலே எந்த கோபமும் இல்லை, அவர் கொடுத்தாரு, அதான் இருக்கும் போதே கொடுத்துடலான்னு கொடுத்துட்டேன் என்றதும் சரி என வாங்கி கொண்டு கிளம்பி விட்டாள். மதிய நேரம் போல் அலுவலகத்தில் அமர்ந்து வேலையை பார்த்து கொண்டிருந்த அஞ்சனாவிற்கு குறுஞ்செய்தி ஒன்று வந்தது. அதனை கண்டு ஒரு நொடி யோசித்தவள் பின் டெலீட் செய்துவிட்டு வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். வேலை முடிஞ்சதும் தன்னவனிடம் ஷாப்பிங் செல்ல போகிறேன், வர தாமதமாகும் என கூறி விரைவிலே கிளம்பிவிட்டாள். உடன் வருகிறேன் என்று கூறியவனையும் மறுத்து அலுவலகத்தை விட்டு வெளியே வந்தவள் அரை மணி நேர பயணத்திற்கு பிறகு பார்க் ஒன்றிற்கு சென்றாள். அங்கே அவளுக்காக ஒருவன் காத்திருக்க சரியாக அவனின் முன்னே சென்று நிற்க அவனோ எழுந்து நின்று வரவேற்றான். பின் இருவரும் அமர்ந்து சிறிது நேரம் பேச நேரம் செல்லவே தன் பையிலிருந்து ஒரு போட்டோவை எடுத்து கொடுக்க வாங்கி கொண்டாள். சரி நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என்றவளோ எழுந்து நிற்க, எதுக்கும் நீ கொஞ்சம் கவனமாறு, பார்த்துட போறாங்க என்றான்.
நான் பார்த்துக்கிறேன் என்றவளோ அங்கிருந்து வெளியேறி வீடு நோக்கி பயணித்தாள். நினைவுகளோ கடந்த காலத்திற்கு செல்ல முயல கடிவாளமிட்டு தடுத்து நிறுத்தினாள் அஞ்சனா. நன்றி.